என்ன தீபா மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கீங்களா?
ஐயா மெக்கானிக் ஷாப்னு சொல்லாதீங்க.
ஆ ஆ
ஏன்னா ஐயா உன் வண்டிக்கு நீ மெக்கானிக் பண்ணலன்னு சொல்ல போறாங்க.
அப்படியா? இதுனா எல்லாம் பொருள் ஸ்பாட்ஸ் ஸ்பாட்ஸா அப்படியே எத்தாந்து வச்சு ஒரு டைம் இருக்கும்போது பிரிக்கிறதா?
ஆ
ஆ ஆ ஆ அது என்ன கையில் வச்சுக்கிறது?
இதான் இது சேவ் பண்றேங்க.
ஆ ட்ரிம் பண்ணுறதா?
ஆ
அதை உடச்சி தனித்தனியாக எடுக்கணுமா அதை? ஆ ஆ
இல்ல இதுல பித்தளை இருக்குது, இது ஒடிக்கணும்.
அந்த ஒரு சின்ன பித்தளைக்கு அது அவ்வளோ வேலை செய்யணுமா?
ஆ என்ன செய்யறது ஐயா, சின்னதா பெருசு அதை உடச்சி எடுத்து போட்டால் தானே காசு.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
அதனால
ம்
சுத்தி இல்லை,
சுற்றி கீழே இருக்கே கத்தி கீழே.
இது வச்சு ஓடிக்கிறதுக்கு இல்லையே, அதனால அது மேல வச்சு.
ஆ ஆ அது மேலே வச்சு மோட்ரு அது. ஆ அப்பா, இது ரொம்ப கஷ்டமாக. இதெல்லாம் வந்து இது உடச்சிருக்கணுமா? இதெல்லாம் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் டப்பா உடச்சிருக்கணுமா?
ஆ இதெல்லாம் தனியா ஒட்டி போடணும், இதெல்லாம் தனியா போடணும்.
ஆ ஆ ஆ
பாத்திரம் சொல்லுவாங்க
சரி, எப்படி இந்த மூட்டை எப்படி எடுத்தாடுற?
ஐயா, ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டே எடுத்து வர்றது.
கையில் தூக்கிடணுமா? ஆ ஆ வண்டி ரெடி வண்டி இல்லைன்றதா கையில் தூக்கிடணும் அவ்வளோ பெரிய மூட்டையா? ஆ ம்
இது தனியா தனியா இது பிரிச்சு போடணும்.
ம் இது என்ன? இது வந்து இரும்பு இரும்பு இரும்பா?
இரும்பு ஆ தகரம் அந்த மாதிரி.
ஆ இது
இது ஓயிரு
ஒயர் என்ன பண்ணணும்? அப்படியே கொடுத்து போட்டீங்களா? எப்படி என்ன பண்ணணும்?
உரிச்சிடுவேன் நான்,
கொளுத்தி உரிக்கணுமா? ஆ இது தகரமா?
போட்டு இப்படி உரிச்சிடுவேன்.
ம்
இதுன்னு தனியா தட்டி இருக்கும்.
அதை ஒயர் தனியாக இருக்கணுமா? எங்கே போய் தரீங்க இதெல்லாம்?
கீழே இருந்துதான் குப்பையில போய் ஒன்று ரெண்டு பொறுக்கிட்டு வருவோம்.
ஓ, அந்த குப்பை கிடங்குல போய் பொறுக்கணுமா அதை? இல்லை என்ன எங்கன்னா இதுவா ஊருக்கு போய் போகிறீங்களா? வேற எங்கன்னா ஊருக்கு போகிறீங்களா?
இல்லை இல்லை குப்பை மேடுக்கு போவல்ல, அதுல இருந்து பொறுக்கிட்டு வரும்.
ஆ ஓஹோ, என்ன கிடைக்குதோ மொத்தம் தான் தருவீங்க.
ஆ
இங்கே வச்சு செப்பரேட் செப்பரேட்டாக பிரிச்சணுமா? வாட்டர் பாட்டில் வாட்டர் டப்பா வாட்டர் கேன்லாம் காணோம்.
இது தனி அதெல்லாம் இல்லை, இது மெட்டல் சாமான்.
வாட்டர் can தனியாக இருக்கா? ஆ ஆ
இது மெட்டல் சாமான்னு சொல்லுவாங்க ஐயா, இது மெட்டல்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ அது நான் அலாவுதீன் அற்புத அற்புத விளக்கா?
இதுல இரும்பு இருக்குது, இந்த இரும்பு தனியா எடுக்கணும். இல்லைன்னா
அதான் அலாவுதீன் அலாவுதீன் விளக்கு மாதிரி இருக்கு அது. என்ன அது சாமி பூஜை வேறு வைக்கத்தானே அது?
இல்லை இது இது திறப்பாங்களே.
ஆ குழா குழாவா?
ஆஹா இது வீட்டுக்கு அது இப்படி
ஆ ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆனால் அது ரேட் அதிகமாக போகும்ல?
அது இது
அப்புறம் இதுவா அது த பித்தளை தானே அது?
பித்தளை
கலர் மட்டும் பிராஸ் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஆ
பித்தளை. ஆனா இதுல இரும்பு இருக்குதையா?
அந்த இரும்பு எடுக்கணுமா இப்போ அதை?
ம், இது எடுத்து
ஆ. அந்த போல்டு ஆ அது தனி ரேட்டா?
இல்லை, இது இரும்பு எடுத்தாதான் நம்மளுக்கு அவங்க இரும்பு பார்ப்பாங்க, மேக்னெட் போட்டு பார்ப்பாங்க.
ஆ. ம் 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 ம்
இரும்பு இருந்துச்சுன்னா கழிச்சிடுவாங்க, எடுத்துருவாங்க.
ம் ம்
கொஞ்சம் இரும்பு கூட இருக்கக்கூடாது.
ம் ம்.
அதனால தான் கொஞ்சம் இரும்பு இருந்தாலும் நாங்கள் வெட்டி எடுப்போம்.
அது கையில் வச்சுக்க தகரமா? அது கையில் வச்சுக்கிறது தாப்பா மாதிரி இருக்கிறது, அது ரேட் அதிகமா?
பித்தளை இது.
பித்தளை ரேட் அதிகமா இரும்பை விட?
ஆ ஆமாம், இது முந்நூறுரூபா கிலோ.
ஆனால் இது இப்போ இரு பித்தளையா இரும்பான்றது அவன் காந்தம் ஒட்டி பார்ப்பாங்களா?
நானே காந்தகம் இருக்குது.
ஆ, நீ செக் பண்ணி கொடுத்துருவியா? பரவாயில்ல.
இதெல்லாம் தெரிஞ்சிடும் எனக்கு, கண்ணால் பார்த்தாலே எல்லாம் தெரிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எது பித்தளை, இதெல்லாம் இரும்பு, இதெல்லாம் பித்தளை கிடையாது.
ம் ம். நான் ஒன்று சொல்கிறேன், மக்கள் பார்க்குற மக்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய இந்த இந்த மாதிரி இந்த ஐட்டம் இருந்ததுன்னா இந்த பக்கம் வந்து என்ன கொண்டாந்து தீபாவளி கொடுத்துட்டு போயிருங்களா பாவம்.
ம்.
<laughs> எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது.
ஆ.
நான் அந்த பக்கமாக வரும்போது ஒரு கோணியை கட்டி தூக்கி வந்துடுறேன். ஆ, நீங்கள் வீட்டில் வீடு கட்டுறீங்க, ஒரு ஒயரிங் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த மீந்து போன ஒயரு இரும்பு எல்லாம் இருந்தால் தீபாவளி கொடுத்துருங்க. ஓ, அதுக்காக அவ்வளோ வேலை செய்யணுமா? ஆ, இரும்பில் போட்டுடணும், தாக்கணும்.
இது தனியாக எடுத்து இந்த இரும்புல போட்டு இது தனியாக போடும் பித்தளை.
ஆ, இது எத்தனை நாளாக கலெக்ட் கலெக்ட் பண்ணது?
இது ஒரு மூணு வாரம் இந்த.
மூணு வாரமாக எடுத்தா?
ஆமாம், இது மூணு வாரம்.
ஆ,
இன்னொரு மூட்டை பிரிச்சது ரெ- ரெண்டு வாரம்.
ரெண்டு வாரம்.
ம்
ம் ம். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பண்ணதா?
ம்.
ஆ.
இது டப்பா எடுத்து அந்த இந்த ப்ரெஷ்ஷு கோல்கேட் இது போட்டு வைக்கிறதுக்கு இந்த பாத்ரூம்ல.
ம். அதெல்லாம் போடுறதுக்கா, வைக்கிறதுக்கா? உனக்கு வேணுன்றதை எடுத்து வச்சுக்குவீங்க.
ஆமாம்,
ஆ.
இந்த இந்த வராங்கல்ல, இந்த இந்த கடையிலலாம் சில பொருளுங்கெல்லாம் வாங்குவாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ.
எப்படின்னா அஹ் சொன்னா
எப்பாச்சும் உனக்கு இந்த வாட்சி, மோதிரம், தங்க ஐட்டம் கிடச்சிக்குதா?
அந்த மாதிரி எனக்கு கிடைக்க கிடைக்கும்.
கிடைக்காதா?
நான் இன்னும் அடர்சம் இல்லாத பொண்ணு.
ஆ ஆ ஆ. இல்லை, யாருக்காவது உங்களை மாதிரி இருக்கிறது கிடைக்குமா?
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கிடைக்கும் ஐயா, ஆனா நம்மளுக்கு கிடைக்காது.
கிடைக்காது. இது என்ன இது?
ஆமா.
இது அது இது இது தண்ணி காய வைக்கிறதா?
ஆ, இது
எலக்ட்ரானிக் ஐட்டம். ஆ. பா, எல்லாம்
இது இது பிளாஸ்டிக் உடச்சி எடுத்துன்னு
எல்லா பொருளும் பார்க்கலாம் பொழுதுங்க.
ம் பார்க்கலாம்.
ஆ ஆ.
ஆனா நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடைக்காது ஐயா.
கிடைக்காது. ஆனால் இப்போ போடவும் மாட்டாங்க, தங்க விற்கிற விலைக்கு போடவும் மாட்டாங்க.
எப்பா
ஆ.
இந்த மாதிரி ஓரிங்க கிடைக்குதுல்ல, கடையில கொடுப்போம்.
ம் ம். ஆ, சார்ஜரு
ஆ, சார்ஜர் உயிர் இதை வருது.
அதுதான் உங்கள் கோழி தானே அது? ஆ. அதான், அதுவும் கைட்டு இரும்பு தனியாக எடுத்துடணும், பிளாஸ்டிக் தனியாக எடுத்துடணும்.
பிளாஸ்டிக் தண்ணி
ஆ ஆ. எடுத்து கடைசியாக தனித்தனியாக போடணுமா? ஒரே கடையில் வாங்கிக்குவாங்களா எல்லாத்தையும்?
எல்லாம் ஒரு கடையில வாங்கிக்குவோம்.
வேறு வேறு ரேட்டா? இரும்பு என்ன ரேட் விற்கிது இப்போ?
இரும்பு தெரியல எனக்கு, கிழங்கடை பக்கமே போனதில்லை.
கத்தி கத்தி இருக்குது கீழே, கத்தியும் போட்டுறானா குப்பையில்?
ஆமா, வந்து
கையில் எதனா க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தானே?
வேலை செய்ய முடியாது.
ஆ, ஏன் மாட்டப்படாதா?
செஞ்சு செஞ்சுப்பா செய்ய தெரியாது.
ஆ. ஏன்னா கத்தி அது இதுன்னு கைக்கு அர்த்தம் ம- மருந்து டப்பா அதெல்லாம் இருக்குதுல்ல. ம்
இதெல்லாம் மெலிசா இருக்குது இல்லையா, இது உரிக்க முடியாது.
ம் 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 ம்
என்னால் இப்படி போட்டு கொளுத்திடலாம்.
ம் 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 அது உரிக்கலாம்.
இது வந்து உரிக்கலாம். ஆமாம், இதெல்லாம் உரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுடு.
ம்
ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை போச்சுன்னா உரிச்சி வச்சுடு.
ம் ம் ஓகே. அது கத்தி கடையில் இருக்குதா?
உரிச்சி நாங்கள் செஞ்சு
நீங்கள் செஞ்சதா? செஞ்சதா? அது வாட்டமா? ஆ ஆ
இது ஐயோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த கத்தி.
ம் ம் ம்
இந்த கத்தி
ம்
ஒரு மனுஷனோட அஸ்தி.
அதுவா? இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் எல்லாமே இங்கே கிடைக்கிறதா இல்லை? பூஜை அறை வச்சு வச்சுக்கிறீங்க, எல்லாமே இங்கேருந்து எடுத்து தான். ஆ பரவாயில்ல.
இது வந்து என்ன சொன்ன, கிலோ முந்நூறுபான்னு சொன்னாங்க.
ம். அந்த ஒயரா? ஆ.
கிலோ
ஆனால் ஒரு கிலோ தேத்துறதுக்கு ரொம்ப இப்போ இதுவாக நிறைய உடைக்க வேண்டியிருக்கும்ல. ஆ.
ஒரு கிலோ வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
இப்போ இது மொத்தம் வித்தாக்க எவ்வளோ வரும்?
இதெல்லாம் அந்த வருவாங்க ஒரு அண்ணன், அந் இதெல்லாம் இருந்தா எடுத்து வச்சுடுவேன்.
ம். என்ன இது பிரிண்ட் இருக்கா? அந்த பிரிண்டருக்கு போடுறதுக்கு கேத்ரேஜ் அது டோனர் டோனர்.
ஆ ஆ இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ பிரிண்ட்டு அதை வாங்கி போகிறாங்களா தனியாக?
ஆமாம், இது இந்த வாட்சி, இந்த வாட்சிங்க கட்டுறாங்கல்ல அது.
ஆ ஆ ஆ ம் வாங்கி போகிறாரா?
ஆ
இங்கே எங்கே வாட்ச் ஒன்று பார்த்தேனே, ஃபாரின் வாட்ச் மாதிரி.
இந்த மாதிரி வாட்சி,
காமி வாட்ச் பார்க்கலாம். இது ஃபாரின் வாட்ச் இல்லைம்மா, அது ஏதோ டுபாகூர் வாட்ச் போல இருக்குது. கம்பெனி பேர் என்னன்னு தெரியல.
இந்த மாதிரி சன்ட்டு புட்டிங்க,
எல்டான். அதெல்லாம் தனியாக வாங்கிக்கிறாரா அவரு? ஆ
இது அஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க.
ம். அதெல்லாம் எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கு, அடிக்காதீங்க.
ம் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவங்க இந்த பாட்டிலெல்லாம் சுத்தம் பண்ணி அவங்க சன்ட்டு போட்டு விற்பாங்க.
ஆ ஆ ஆ விற்கிறாங்களா அதை? அடப்பாங்களா. ஆ ஆ ஆ வேற.
இதெல்லாம் வாஷ் பண்ணிடுவாங்க. இதில் ஒன்றும் இல்லை இல்லைண்ணா, இதில் காலி பாட்டில் தானே.
ஆ ம் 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 ம்.
இந்த காலி பாட்டில நல்லா வாஷ்
ஓ, காலி பாட்டில் அதை சென்ட்டு போட்டு விற்பாங்களா? Okay okay. ஏன்னா அது கொஞ்சம் நஞ்சங்கிறது வித்துற போகிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. இதெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க.
ஆ
உள்ளெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி முதல்ல இது போட்டு வாசனை பண்ணி அதை அதே சென்ட்டு இதில் யூஸ்
ஆ ஆ ஆ அதில் போட்டு வச்சுருவாங்க. பரவாயில்ல.
அது சுற்றி இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஆ ஆ
உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஆ
இந்த மூடியெல்லாம் எடுத்துட்டு இதை எடுத்து அப்படியே டாப்பை எடுத்து க்ளீன் பண்ணி அதில் உள்ளே இருக்கிறது கொஞ்சம் கூட விட மாட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ கழுவி எடுத்துருவாங்க, கழுவி விடுறாங்க.
எல்லாம் சுத்தம். ஆமாம், சுத்தம் பண்ணிவிடுவாங்க.
ஓகே. அதை கடையில் வச்சு விற்கிறாங்க.
சுத்தம் பண்ணி அதே சென்ட்டு வச்சு விற்றுடுவாங்க.
ஆ வாட்சி வாட்ச் ரிப்பேர் பண்ணுறாங்களா? ஆ ரிப்பேர் பண்ணதுனா மேக்ஸிமம் பேட்டரி தான் போயிருக்கும்.
தெரியல. ஆமாம், அவங்க ஆமாம் ஓடும்.
சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு பேட்டரி போட்டால் ஓடும் அதெல்லாம். ஆமாம் ஓடும். ஆ
ஆமாம், நம்ம கிட்ட இருந்தெல்லாம் பைசு வாங்கி போய் புதுசாக பண்ணி விற்பாங்க.
புதுசாக பண்ணிடுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. உங்களால் ஒரு ப உயிர் பெற்று வருது எல்லாம்.
ஆமாம், நாங்கள் எப்படி சொல்லுவோம் ஐயா, இன்னைக்கு நம்ம கிட்ட இருந்து வாங்கி போய் தான் அவங்க புதுசாக பண்ணி வியாபாரம் பண்ணுவாங்க
ஆ ஆ ஆ இதெல்லாம் அப்படியே குப்பையில் மக்கி போகாமல் நீங்கள் எடுத்து அதை ரெடி பண்ணி கடையில் போடும்போது திருப்பி உபயோகமாகுதில்ல?
அவங்க. ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு காசு வரும்.
ஆ நாட்டுக்கு எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணுறீங்க. ஆ இதெல்லாம் வந்து குப்பையில் மக்கறா எத்தனை வருஷம் ஆகுது மக்கறதுக்கு?
ஆனால் நம்மளுக்கெல்லாம் நல்ல
ஆ சாதாரணமாக குப்பை போடுறாங்கன்ட்டு போயிடுறாங்க. ஆனால் இது இதெல்லாம் இது இந்த இரும்பு இதெல்லாம் மக்கி வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அதை க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அதை வந்து ரீயூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஆ
ஆனால் நம்ம கிட்ட இருந்து வாங்கி போய் அவங்க புதுசாக பண்ணிப்பாங்க.
பண்ணிக்கிறாங்க, பண்ணிப்பாங்க.
ஆமாம், அந்த மாதிரி செய்வாங்க.
ஆ எந்த வேலையுமே ஈஸி இல்லை, எல்லாமே கஷ்டமான வேலை தான்.
ஆமாம்.
ஆ
ஆனால் நம்ம நாங்கள் அங்கே எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் கீழே போடாதீங்க, ஓடிக்காதீங்க, இங்கே வச்சிருங்க, நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டேருந்து ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு போய் அவங்க புதுசாக.
ம் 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 பரவாயில்ல.
இந்த பாட்டில் அஞ்சு ரூபா, அந்த சென்ட் பாட்டில்.
ஆ அது என்ன ரேடியோ மாதிரி ஒன்று இருக்குது. ஆ எல்லாம் அதெல்லாம் ரிப்பேர் ஆனால் தூக்கி போட்டுருவாங்க. ஆ ஆ
ரேடியோ இல்லை அது, அது என்னன்னு தெரியல, ஒரு இது மாதிரி.
ம் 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 அது என்ன இதயம் நல்லெண்ணெயா அது? எடுங்க. என்ன அது அப்படியே முழுசாக இருக்கு?
என்ன ஆ டேட்டு போயிருக்கும்.
இதயம் இதயம்னு போட்டுக்குது. அது என்ன அது இதயம் டேட்டு போயிட்டுருக்கு. ஆமாம், லிட்ரு இதயம் ஆயில். ம்
என் பொண்ணு இருக்குது, அது எடுத்து
ஆ இதெல்லாம் வந்து அப்படியே எக்ஸ்பைர் ஆனால் தூக்கி போட்டுறாங்களா?
ஆமாம் தூக்கின்னு போட்டுருவாங்க.
ஆ அதை என்ன பண்ணி நீ தூக்கி போட்டுருவீங்களா?
நம்ம இல்லை, நான் சும்மா வச்சிருக்கிறேன்.
ஆ ம் ம்
இது இது எதுனா வண்டிக்கு எதுனா இது ஆயிடுச்சுன்னா இரும்புங்க எதுனா இது
ஆயில் கை வாஷ் பண்ணுறதுக்கா? எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறது தான் இல்லை? ஆ
சும்மா கீழே போடுறது பதிலா இப்போ துரு பிடிச்சிச்சா, ஒரு இது துரு பிடிச்சிச்சா அது போட்டு கழுவி விடலாம்.
ஆ ஆ ஆ ம் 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 கழுவி விட்றதுக்காக வச்சுக்கிறீங்க.
ஆமாம், ஏதோ ஒன்று சும்மா பத்து ரூபாய் இருபது ரூபா தேங்காய் எண்ணெய் வாங்குறது பதிலாக கீழேருந்து எது கிடைக்குதோ அது.
ஆ ஆ ம் ம் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்க. பட் மருந்து மாத்திரை டானிக் எதனா வந்தால் யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் மருந்து ஐட்டம்லாம் வந்தால் யூஸ் பண்ணிட்டு போகிறீங்க. சென்ட்டு கூட யூஸ் பண்ணாதீங்க. சென்ட்டு இந்த லிப்ஸ்டிக்கு
அது நான் ஒரு நாள் கூட லீவு
யூஸ் பண்ணுறதில்ல. அதெல்லாம் பார்த்துக்கிறேன். சௌந்தர்யா சொல்லிச்சு லிப்ஸ்டிக்லாம் நாங்கள் காசு கொடுத்து வாங்குறதில்ல, எனக்கு குப்பையில் கழிக்கன்ட்டு. எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கோம் அதெல்லாம் போட்டால்.
நான் அது மாதிரியெல்லாம் போட மாட்டேன்.
ஆ ஆ
போனால் போனதுன்னு சொல்லி ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா கொடுத்து என் பொண்ணு வாங்கி கொடுக்குறது.
வாங்கிக்கிறது. ஆமாம் ஆமாம். சரி தீபா, என்ன வீடு எங்கே போச்சு? வீடு இருக்குதா?
வீடு வீடு இருக்குது ஐயா.
ஆ வீட்டாண்ட நான் போன வீடியோ சமையல் வீடியோ என்ன செஞ்சீங்க? இது மீன் குழம்பா?
ஆ
அந்த வீடியோ நிறைய பேர் தீபா வீடு என்னாச்சு, தீபா வீடு என்னாச்சு, தீபா வீடு வீடு எங்கே இருக்கு வீடு?
அங்கே இருக்கு
இதோ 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 எங்கே இருக்கு எங்கே இருக்கு இங்கே இருக்கு. என்ன பணம் பெட்டிலாம் கிடைச்சதா குப்பையில பெட்டிலாம்?
ஐயா. அறுநூறுபா வாங்கிட்டாங்க அந்த கொஞ்சம் பெட்டிக்கு.
எதுக்கு அறநூறுவா? என்ன பெட்டி அது?
இந்த ஆதார் கார்டு அது வைக்கிறதுன்னு சொல்லி வாங்கினேன். அது வாங்கி முடிஞ்சோடனே ஒரு அம்மா இது பீரோ வாங்கி கொடுத்தாங்க.
ஓ, அது பீரோ வாங்குறதுக்கு முன்னாடியே வாங்கினதா அது?
ஆ வாங்கினது.
ஆ ஆ ஆ ஆ
சரி இருக்கட்டும், அறுநூறுபா யார் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம் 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 தகர பெட்டி.
அது வயிற்று இல்லை அந்த பெட்டிக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ தகர பெட்டி. சரி இருக்கட்டும், எதுக்கும் ஆ கொடு விற்கிறது கூட மனசு வரல.
வாங்குனது மனசு வரலன்னு வச்சுக்கிறியா? ஆ ஆ ஆ
சரி நம்ம சின்ன சின்ன மெட்டலுங்க போட்டு வைக்கலாம்.
பாருங்க மக்களே, தீபா வீடு வந்து நல்லா தான் இருக்கு. மேலே டிஸ்ட்ரி பொம்மையா?
ஆ
அந்த டைனோசர் கண்ணா?
இல்லை யானை கண்ணு.
யானை கண்ணு, யானை கண்ணு. ஆ, பரவாயில்லையே. ஓகே, தீபா வீடு பாருங்க. எல்லாரும் மக்கள் தீபா வீடு எங்க, தீபா வீடு எங்க, தீபா தீபா வீடு இங்கே தான் இருக்கு, எங்கேயும் போயிடல. ஆனால் அதே ஓலை குடிசை, மேலே தார்பையெல்லாம் போட்டிருக்காங்க. ஆ ஓகே. மழைக்கு மழைக்கு தாங்குதா?
என்ன பேர்
ம் புரியுதா?
ஓய்து சார். எவ்வளோ பேர் ஓட்ட போய் பாருங்களேன் சார், ஒரு ஆளை பூந்து வரலாம் அந்த மாதிரி.
ம் பார்த்தேன் பார்த்தேன். இருங்க இருங்க, இன்னும் ஒரு அடுத்த மழைக்கு முன்னாடி அந்த அம்மா சீட்டு போறேன்னு இருக்காங்க. சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. சீட்டு போட்டாங்கன்னா பந்தோபஸ்து ஆகிடும். ம் நம்ம கோழி தானே அது?
இது போடு சார்.
சரி, நான் என்கிட்ட ஒரு கோழி கூண்டு இருக்குது, லவ் பேர்ட்ஸ் கூண்டு, பெரிய இரும்பு கூண்டு கொடுத்துட்றேன்.
ஆ சரி கொடுத்தா அது இது உள்ளே எடுத்து வச்சு
கொடுத்துட்டு ஒரு ஒரு ஓட்டலாமா? நானும் ஒரு பத்து கோழி வாங்கி கொடுத்துட்றேன். அப்படியே அந்த பத்து இருபது இருபது நாற்பது நாற்பது எண்பதா அப்படியே பிஸ்னஸ் டெவலப் பண்ணிடலாமா?
சார் இருந்து என்ன பிரயோஜனம் சார்?
ஆ
அது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை சார்.
ஆள் இல்லையா? ஆ ஆ ஆ ஆ
ஆ அது ஒன்றும் அது எங்கெங்கே போய் மேய்ஞ்சிட்டு யார் யாரோ பிடிச்சி போயிடுவாங்கன்னு பயந்து இதே உங்களுக்கே பார்க்கறதுக்கு முடியல.
ஆ ஆ பிடிச்சிட்டு போயிடறாங்களா? ஆ
எங்கன்னா வெளியே விட்டு குழந்தைகிட்டுன்னு போய்
இப்போ கூண்டுள்ளே வச்சு அந்த அரிசி கிரிசி எல்லாம் போட்டால் சாப்பிட்டு கூண்டுள்ளே இருக்காதுல்ல, நோய் பிடிச்சிருமா?
நோய் பிடிச்சிக்கும்.
ஆ ஆ
ஆமாம், இங்கே வந்து மாணவரியா மேய்ஞ்சா அது நோய் கிடையாது.
ம் ம் ம்
ஏதோ கடிக்கிற தீனி கீழேருந்து எல்லாம் இந்த இது செல்லு செல்லுன்னு சொல்லாங்க பாரு, அது பூச்சி.
ஆமாம், இயற்கையாக கிடைக்கிற பொருள் தான் சாப்பிடும், புழு பூச்சி இல்லை.
ஆ அது சாப்பிட்டுச்சுன்னா அவங்களுக்கு நோய் நொடி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க பாட்டு சுற்றிக்கனே விளையாடிக்கனே இருப்பாங்க.
ம் ம்
பொட்டங்க அந்த பொட்டங்க மேலே மேய்ஞ்சிக்கனே இருப்பாங்க.
ம் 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 கிடையாது.
நோய் நொடி கிடையாது.
ஆ ஆ
நம்ம இது கூண்டுலே போட்டு அமுக்கி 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 இல்லாத நோய் நொடியெல்லாம் வந்து சேர்ந்துரும்.
ம் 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 இப்போ உங்க கூட கூண்டு இல்லையா? அந்த இந்த இந்த மர கூண்டு தானா?
அந்த மரம் குண்டு இது இதெல்லாம் போய் ஒளிஞ்சிப்பாங்க.
ஆடாடா, எனக்கு வேஸ்ட் ஆகுது, பெரிய கூண்டு அது. நான் ஒரு வண்டி ஏற்றி அனுப்புகிறேன்.
ஒரு குண்டு செஞ்சேன் சார், அது பார் இது நானே செஞ்சேன்.
ஆ எது? அதுவா? அதுவா அந்த சிமெண்ட்டு கூண்டா? ஆ சிமெண்ட்டு கூண்டு இது வேண்டாம், அது கம்பி வேலை போட்டு பெரிய கூண்டு அது.
ஆ நான் செஞ்சேன். ஆ சரி சார்.
நான் வண்டியை என்ன நம்பாலும் வண்டியை நான் வரட்டும், ஏற்றி அனுப்பிச்சிட்றேன்.
சரி இது இதுல வந்துருது சார், ஏதேதோ வந்துருதுங்க.
ஒரு பத்து கூ ஒரு ம் ம் ம்
நேற்று கூட ஒரு பாம்பு அடிச்சோம்.
பாம்பு கோழி இந்த பாம்பு வரும்ல, அதுதான் நான் கூட பயமாக இருக்குது கோழி வாங்குறதுக்கு.
ம் ஆனால் சார் நாங்கள் வீ எங்கள் குண்டெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
ஆ
ஏன்னா சுத்தம் இருந்ததா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கூட சாம்பிராணி புகை போடுறது குண்டு உள்ள கூட.
ம் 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 அப்படியா?
ஆமாம், எதுனா வர்றது பூச்சி பாம்பு வர்றது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இந்த பூண்டு தோல் இருக்குதுல்ல சார், பூண்டு தோல் போடலாம்,
போட்டால் ஸ்மெல்லு வராதா? ம் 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 ம்
வர்றது பாம்புங்க வர்றது. பூண்டு தோல் இந்த வெங்காயத்தோல் அதெல்லாம் போட்டோம்.
சில பேர் பெட்ரோல் டீசலோட ஊற்றி விட்டுறாங்களா? மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய்லாம் ஊற்றினா ஸ்மெல்லு வராதாமே.
அப்படியெல்லாம் ஊற்றி
ஆ ஆ
அப்படியெல்லாம் வேண்டாம் சார். இந்த கோழிங்களுக்கு பூண்டு தோல் இந்த வெங்காயத்தோல் அதெல்லாம் போட்டால் பாம்பு வராது.
ம் ம் பாம்பு வராது. ஆ ஆ
பூண்டு தோலுக்கே வராது சார் பாம்பு.
ம் நான் ஒரு பத்து கோழி வாங்கி அந்த கூண்டில் போட்டு வச்சிடறேன். எனக்கு அப்பப்போ எப்படின்னா வந்தால் முட்டை மட்டும் கொடுங்க. கோழி உங்களுக்கு, முட்டை எனக்கு.
ஆ இல்லை சார், நீங்கள் கோழியை பிடிச்சி போகலாம்.
அப்படியா? இல்லை இல்லை இல்லை, கோழி உங்ககிட்ட இருக்கட்டும், அப்பப்போ முட்டை மட்டும் கொடுங்க.
அதை பாரு சார், மூணு குஞ்சு போச்சு.
அதுவா? அதுதான் நம்ம தானா? இதோ இது நம்ம தானா?
ஆமாம், எங்களுக்கு மூணு கோழி குஞ்சு போச்சு.
ஆ ஆ இது வான் கோழி யாருது?
அது அவங்களது சார்.
சௌந்தர்யா. சௌந்தர்யாதா? ஆ
ஒன்று வா ஒரு வாத்து வாங்கி விட்டேன் சார், ரெண்டு வாத்து.
ஆமாம், என்னாச்சு?
ஒரு வாத்து செத்து போச்சு, ஒன்று அதை கத்திக்கணும் இருக்குது ட்ராக் ட்ராக்.
இன்னும் ஒன்று வாங்கி விட்டுரு தானே ஜோடி.
வாங்க முடியலையா?
அந்த அந்த ஜின் கோய் தான் குத்தி குத்திப்பா ரத்தமெல்லாம் செஞ்சிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த கொண்டை போட்டு போட்டு நசுக்கி நசுக்கி ரத்தமெல்லாம் பண்ணிடுச்சுப்பா.
சண்டை கோயிலாம் வச்சிருந்தியே, என்ன போய் இருக்குதா?
ரெண்டு ரெண்டு செத்து போச்சு சார்.
ஆ ஆ ஆ.
இது ஒன்று இருக்கிறா.
ஆ, இது உண்டானா?
ஆமா, அது எந்துதான்.
ஆ, அதோ பறக்குது அதுவா?
அது ஒண்ணு நிக்கிறா. அது
ஆ. இந்த கருப்பு
அந்த கருப்பு நம்மளுது எல்லாம் அவங்களும்
உங்களுக்கு எல்லாமே கோழி வச்சுக்கிறீங்க. சரி சரி. எல்லாமே வீட்டுக்குள்ள சுதந்திரமா போய் வருமா? ஆ, வீடு உனக்கு மட்டும் இல்லை, கோழிக்கு நாய்க்கு பூனைக்கு எல்லாம் சொந்த வீடு அது. ஆ, சுதந்திரமா இருப்பாங்கல்ல.
அவங்க எல்லாம் சுதந்திரமா இருப்பாங்க. கூண்டுல யாரும் அவங்க யாரும் கூண்டுல போக மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
மரத்துல ஏறி உட்காந்துப்பாங்க.
ஏறி உட்காந்துக்குவாங்களா? சரி சரி சரி.
நம்ம கிட்ட யாரும் வரும். ஆனா திங்கிறதுக்கு மட்டும் என்கிட்ட வருவாங்க.
ஆ,
திங்கிறது வந்துருவாங்க. இந்த வந்துட்டாங்களே, டைம் ஆயிடுச்சு திங்கிறதுக்கு, அரிசி போடணும்.
இப்போ மதிய மதிய சாப்பாடு வந்துருக்காங்களா?
மதியம் சாப்பிட்றதுக்கு வந்தீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மூணு வேளை போடுவேன் சார். காலையில, சாயங்காலம்.
ம் ம்.
நம்ம திங்கிற மாதிரி தான் அவங்களும் திங்குவாங்க.
மூணு வேளை சாப்பாடு. ஆ, அது கம்பு அரிசிலாம் போடணுமா?
ஆ ஆ ரேஷன்ல அந்த கொம்பு வாங்கி வந்து கலந்து போட்டதா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ இதில் என்ன வாங்கி போகிற விற்கிதுன்னா வருமானம் வருது அதில்? இப்போ டைம் பாஸ் தானா?
நான்
சும்மா டைம் பாஸ் தான்ல? ஆ ஆ. டைம் பாஸ்க்கு செலவு பண்ணுறீங்க.
என்ன சார் சார்
பாவம், நம்மள மாதிரி ஒரு ஜீவன் இல்லை. ஆ,
அது இருக்குது சார். கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
அது ஆமாம். நாய் இருக்குதா?
குட்டி போட்டுருக்கு சார், ஒன்பது குட்டி.
ஒம்பது குட்டி போட்டுக்குதா? அப்பா போதுமா?
யாரும் போகக்கூடாது, வெளியே இருக்குது.
வீட்டு உள்ளவா?
அந்தாண்ட வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ. ஒம்பது குட்டி போட்டுக்குதா? பரவாயில்ல. ஆ.
அதுக்குன்னு சொல்லி கூண்டு அடிச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்.
கோழிக்குன்னு சொல்லி எடுத்தேன் அந்த கூண்டு.
அது எட்டி பாராடே ஒருத்தர் அதுதானா?
ஆஹ் எட்டி பாக்குறாரு. நான் அரிசி எடுத்து வந்து போடலையே அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
நான் இருந்த சாப்பாடு எது எது போடுறது, அரிசி போடுறது, அதெல்லாம் போட்டுடுறது.
ம் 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 ம். ஆ ஆ
அந்த வாத்துக்கு கொடுக்குது பாரு அந்த கோழி.
ஆ, எடுத்து கொடு, வாயை கொடுக்குதா?
ஆ இதை பாருங்க, வா வா பக்கத்துல வா.
பரவாயில்லையே. ரெண்டு ஆ ரெண்டு ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா பழகுதுங்க போல இருக்குதா?
ரெண்ட பைக்குது.
ஆ.
அந்த குட்டிங்களுக்கெல்லாம் கூப்பிடுது சாப்பிட்றதுக்கு.
ம் ம். சாப்பிட்றதுக்கா?
இந்த வாத்துக்கு பின்னாடி பின்னாடி இருக்குது அந்த வாத்து.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ ஆ.
அது முன்னாடி முன்னாடி கத்து.
ஆ, இது என்னது? எல்லாம் எலக்ட்ரானிக் டிவைஸுங்க தான் இருக்குது. நான் பார்க்க முன்ன முன்ன பார்த்த பார்க்காதெல்லாம் இருக்குது. ஆ
என்ன செய்யறது, ஏதோ ஒண்ணு பொறுக்கி போட்டதை நம்ம வயிற்றுக்கு சொல்லு.
ஆ. வயிற்றுக்கு. ஆமாம் ஆமாம். ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கினே இருக்கணும், சும்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கினே இருக்கணும்.
கை காலை வச்சு கம்னு இருக்க முடியல சார் என்னால.
ம் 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 ம். சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஊருக்கு இப்பதான் போயிட்டு வந்தோம், காலையில வந்தோம்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
இப்படி இப்படி பார்த்தேன், வீட்டுல சும்மா உட்காந்துருக்க முடியாது, கம்னு இருக்க முடியாது.
ம் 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 ம்.
அதனால இதுல நின்னுட்டேன்.
இதில் இறங்கிட்டீங்க.
ஆமா,
எப்பவுமே ஸ்டாக் இருந்துனே இருக்கும். டைம் பாஸ் ஆகுனா பிடிச்சிக்கிறது அதை. ஆ ஆ
எங்க சார் கம்னு இருக்க முடியலையா என்னால, இருக்க
ஆ ஆ ஆ.
ம்.
சொல்லுங்க.
பேசாம அந்த ஸ்கிராப்பு கடை இருக்குது, ஸ்கிராப்பு கடையில் வேலைக்கு கூப்பிட்டா போயிடல, அவங்க பிரிச்சு கொடுத்து கூலி கொடுத்துருவாங்களா?
வேண்டாம்,
வேண்டாம், நம்ம சுயதொழில் தான், யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்க கூடாதுல்ல. நான் பார்த்துட்டேன் நம்ம ஆளுங்கிட்ட எல்லாம் யார்கிட்டையும் போய் கை கட்டி நின்று வேலை செய்ய மாட்றாங்க.
எனக்குன்னு வேலை வந்தா அது வந்து நம்மளுக்கு ஏற்ற வேலை தான் நான் தேடுவேன்.
ஆ. ம்.
இப்போ கூட மாசம் பன்னெண்டாயிரம் ரூபான்னு சொன்னாங்க சார். பெருக்கிற வேலை ஈஸியாக தான் இருக்குது.
ம் ம் ம். ஆ ஆ.
காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து செய்யலாம்.
ம். ம் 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 ம்.
இந்த குழந்தை
ஆமாம், அது வேற பார்த்துக்கணும், போகணும் வரணும்.
யாரு பார்த்துப்பாங்க?
ஆ, அதனால இப்படி ஆ.
யார் அதுக்கு துணைக்கு இருக்குதுப்பா?
ம் ம் ம்.
என்னை தவிர யார் இருக்கு?
ம் ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ம். மேற்படி விஷயம் என்னாச்சு?
என்ன சார்
அவரு மேட்ரு
அது கதை இல்லை.
அப்படியே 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 சைலண்டா ஆ ஓடிங்குதே. ஆ, சரி விடு பார்ப்போம்.
எத்தனை நாள் தான் எத்தனை நாள் தான் சார் சாப்பிடுவாங்க?
ம் ம் ம்.
அவனுக்குன்னு ஒரு டைம் வந்தது, எனக்குன்னு ஒரு டைம் வரும் இல்லை சார்.
ம் ம் ம்.
காத்திருக்கலாம், நம்மளுக்கு டைம் வர வரைக்கும் காத்திருக்கேன்.
சரி சரி சரி. அவ்வளோதான் அவ்வளோதான். ம்.
இது அவன் அதுக்கு மேலே நம்மளுக்கு டைம் கிடைக்கலன்னா அவன் பக்கமே டைம் ஆரம்பிச்சிச்சுன்னா கடவுள் ஒரு நாள்ல ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு நாள் கூலி கொடுக்க மாட்டாங்களா?
ம் ம். ம் ம். ம் ம். ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்ட் தான் கரெக்டு தான்.
கொடுப்பான். அதை கம்னி இருக்கான்.
அவ்வளோதான். ம்.
அனுபவிக்கிறவங்க அனுபவிப்பாங்க.
ம் ம் ம். சரி.
நாடு அழிய போகுதுன்னு சொல்றாங்க.
எப்போ?
தெரியல சார், ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அழியுதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எழுதுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதாமா?
ஆ, இன்னும் அழிலையே.
அடப்பா, அது அதுக்குள்ளே இந்த இந்த மெட்டி இந்த இந்த ஸ்கிராப்லாம் போட்டு காசு வாங்கிடு.
நல்லா போட்டு காசு வாங்கி நல்லா தின்னிடலாம் கம்முன்னு.
ஆ ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், இவனுக்கு வேலை வேற வேலையே கிடையாது. இந்த யூடியூப் சேனலில் உலக அழிய போகுது, அது அழிய போகுதுன்னு
ஆமா. ஐயோ, என் காலையில இந்த செய்தி கேட்டேன், என்னது உலக அழிய போகுது.
ஆ. ம்.
ஐயோ அழிவிட்டு நம்ம டக்கு டக்குன்னு பொறுக்கி கைலாங்கடையில போட்டு எது நல்ல வயிற்றுக்கு கறி மீன் வாங்கி தின்னுட்டு உக்காந்துக்கலாம்.
ம். ம். போட்டு எல்லாம் ச கறி மீன் வாங்கி சாப்பிட்றலாம், நீ நிம்மதியாக போயிடலாம். ஆ ஆ.
ஆமா ஆமா.
அதுதான் பிடிச்சிக்கிறீங்களா இப்போ? பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ ஆ. சரி சரி.
என்ன செய்யறது சார்?
ஆ.
ஐயோ, எங்க பே அங்க போயிட்டு இந்த பொண்ணு வரவே மாட்டேன் வீட்டுக்கு.
ம்.
வாடி போலான்னு சொன்ன.
ம் ம் ம். திருவான்மியூர் போனீங்களா?
ஆ, வாடி வீட்டுக்கு போலான்னு சொன்ன.
சரி சரி சரி. ம்.
ரெண்டு நாள்மா ரெண்டு நாள்மா அப்படின்னு சொல்றேன்.
ம் ம். நல்லா படிக்குதா பாப்பா?
ஆ படி.
டியூஷன்லாம் போகுதுல்ல?
ஆ டியூஷன் ஒரு ஆ
இப்போ அடுத்த வருஷம் ஒன்றாவதா? இப்போ தான் சேர்த்த மாதிரி இருக்குது, ரெண்டு வருஷம் ஓடிச்சே. ஆ ஆ. டக்கு டக்கு டக்குன்னு ஓடுது பாரு. ஆ சரி சரி.
உங்களுக்கு இப்ப சேர்த்த மாதிரி இருக்கு, எங்களுக்கு இப்ப சேர்த்த மாதிரி தெரியலையே சார்.
தெரியலல்ல. ஆ ஆ. எங்கள் பொண்ணு எங்கள் பொண்ணும் பாப்பா ஒரே கிளாஸ் தான், ஒன்றாவது தான் போக போகுது, யூகேஜி படிக்குது.
ஏன்னா
ஆ.
ஆ ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போறாங்கல்ல சார்?
அவன் வேற வேறு ஸ்கூல் அவங்க.
ஆமா, ஆனா இவங்களும் ஒன்னாவது இந்த வருஷம் தானே போவாங்க.
ம். ஆமாம் ஆமாம். இந்த வருஷம் சௌந்தர்யா அவங்க பொண்ணு சேர்த்துடலாம்.
ஆ
துணைக்கு துணைக்கு.
தெரியல சார்.
ஆ ஆ
துணைக்கெல்லாம் நம்ம குழந்தை துணைக்கு அது போவாது.
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா அவளுக்கு சீக்கிரம் என் பொண்ணு ஒன்னாவதுல புரிஞ்சிச்சுன்னா நாலு மணிக்கு விடுவாங்க அவளுக்கு.
ம். விடுவாங்க. ஆ ஆ ஆ.
இவங்களுக்கெல்லாம் இப்போ ரெண்டரைக்கு அப்படி விட்டுருவாங்க.
சீக்கிரம் விட்ருவாங்க. அதான் அது கூட்டின்னு வந்துடும், போயிட்டு கேட்டு சேர்த்துடலாம். ம்
நம்ம பாப்பாக்கு நாலு மணிக்கு விட்டா எனக்கும் நல்லது சார்.
ம் ம் ம்.
ஏன்னா நம்ம எப்படி ஆ வேலைக்கு கூட போகலாம்.
ஏன்னா வேலைக்கு போகலாம் வரலாம். ஆ ஆ. இது என்ன அது நீட்டாக இருக்குது, அதில் கைப்பிடி வச்சு
இதா சார், இது சிக்கன் போடுவாங்கல்ல, டம்மடு டம்மு.
என்ன இது? சிக்கன் போடுறதா?
ஆமா, இது ஒரு வாளி சொல்லுவாங்கல்ல, இதுல அந்த வாளி இப்படி சோறா.
கரண்டி கரண்டி. ஓ ஆ ஆ ஆ ஆ அதுவா அது?
ஆ
அதுக்கு அந்த இது கரண்டி போனதால தூக்கி போட்டாங்களா?
ஆ இது வெளியே வந்துச்சுன்னா அந்த சுத்தி எடுத்து உள்ள போட்டுலன்னு பாக்குறேன், நான் வரமாட்டேன்.
வெளியே வரமாட்டேங்குதா? கைட்ட முடியாது அந்த மறைய. அது கட்டியாது
ஆ கட்டை நல்லா இருக்குது, புடி சுத்தி வைக்கலன்னு பார்த்தேன்.
புடியா?
ஆனா எப்படி நான் கைட்டுறேன் சார்,
ஆ நெருப்புல வச்சாக்க மரம் எரிஞ்சிடும்.
எரிஞ்சிடும். இது எப்படி கைட்டுன்னு எனக்கு நல்ல ஐடியா தெரியும்.
ஆ ஆ ஆ தனி தனியாக வச்சிருக்கீங்களா அதை?
அதனால அதை எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆமா, எப்படியாவது இதோட உசுறு எடுத்துடு, எடுத்து அந்த அந்த சுத்தி எடுத்து அதுல போட்டுறதா எனக்கு தூக்கமே வராது.
ம் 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 எடுத்துடுவீங்க. ஆ ஓ, அந்த சுற்றி எடுத்து மரம் இதில் போட போறீங்களா? ம் சரி சரி சரி. ஓகே தீபா, நான் ஒரு அரை மணி நேரம் உங்கள் வேலையை தொந்தரவு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல சார், என்ன டிஸ்டர்ப்?
ஆ
இவ்வளோ நேரம் நான் என்ன படம் பார்த்துக்கினே இருப்பேன், உரிச்சிக்கினே இருப்பேன், வேலை செஞ்சுக்கினே இருப்பேன், அவ்வளோதான்.
ம் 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 வேலை செஞ்சே இருப்பியா? அப்படி டைம் பாஸ் படம் பார்த்துன்னே பிடிச்சினே இருப்பீங்க.
ஆ ஆ இந்த பேலன்ஸ் முடியுது சார், இந்த ஃபோனில்
சரி சரி சரி. அப்படியா? எந்த என்னைக்கு முடியுதா?
இன்னிலேருந்து முடியுது.
முடியுதா?
ஃபோன் ஆச்சு சொல்லிட்டாங்க,
ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டாங்களா ஃபோன்? அதெல்லாம் கரெக்டாக ஃபோன் பண்ணிடுவாங்களா? சரி சரி சரி.
பேலன்ஸ் முடியுதெல்லாம் சொல்லிடுவாங்க.
ம் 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 okay okay ஓகே, thanks.
Thanks sir. இல்லை அவங்க வந்து சர்ச்சில் துணி வேற தர்றாங்களா, அரிசி தர்றாங்களா, அது வாங்குறதுக்கு தான் கிளம்பு.
ம் அப்படியா? ஆ போயிட்டு வாங்கினு வா வாங்கினு வா வாங்கினு வா. Okay, happy new year.
Happy new year.
Thank you thank you. ம்.